Praise the Lord. எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். உபாகமம் 1ஆம் அதிகாரம் 21வது வசனம். கர்த்தர் உனக்கு சொன்னபடியே நீ போய் அதை சுதந்தரித்துக்கொள், பயப்படாமலும் கலங்காமலும் இரு என்றேன். எவ்வளவு ஒரு அருமையான ஒரு வார்த்தை. கர்த்தர் சொன்னபடியே நீ போய் அதை சுதந்தரித்துக்கொள். எந்த இடம்? கர்த்தர் நமக்கென்று வாக்குத்தத்தமாய் வைத்திருக்கிற இடத்தை நாம் போய் சுதந்தரிக்கும்படியான கிருபையை தேவன் நமக்கு தருகிறார். பாருங்களேன், மோசேயின் காலத்தில் தேவன் அழைத்து கொண்டு செல்லுகிறார். ஆனால் யோசுவாவின் காலத்திலே அவர்கள் அந்த தேசத்திற்குள், பாலும் தேனும் ஓடுகிற தேசத்திற்குள் நுழையும்படியான கிருபையை தேவன் தருகிறார். ஏன்னா அவர் சொன்னதை நிறைவேற்றுவார். அதனால தான் அந்த வார்த்தை வருகிறது, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு. இந்த நாளிலே நீங்கள் சுதந்திரிக்க வேண்டியவைகளை சுதந்திரித்து கொள்ளுகிற வரைக்கும் கர்த்தர் உங்களை கைவிடுவதில்லை. சில பேருடைய வாழ்க்கையில், ஐயோ என் வாழ்க்கையில் இந்த ஆசீர்வாதம் கிடைக்கலையே, இந்த நன்மைகளை நான் ருசிக்க முடியவில்லையே, என் பிள்ளைகள் இதை அனுபவிப்பார்களா, இந்த காரியத்தில் நாங்கள் சுதந்திரிப்போமா என்ற அநேக கேள்விகளோடு நீங்கள் இருக்கிறீங்க. ஒன்று மட்டும் நான் சொல்கிறேன், பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். உங்களுக்கு வேண்டிய சுதந்திரத்தை அவர் வைத்திருக்கிறார். அதை சுதந்திரிக்க செய்கிற வரைக்கும் அவர் உங்களை கைவிடுவதில்லை. அவர் உங்களோடு நடப்பார். அவர் உங்களுக்கு உதவி செய்வார். சுதந்திரிக்கக்கூடிய பலத்தை தருவார். பரலோகத்தின் தேவனுடைய பலத்த கரம் உங்களோடு கூட இருந்து உங்களை நிச்சயம் நடத்தும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. சுதந்திரிப்பது உங்களுடைய உரிமை. தேவன் கொடுத்திருக்கிற ஒரு கிருபை. நீங்கள் நிச்சயமாய் அவர் விரும்புகிறதை சுதந்திரிக்க முடியாக ஆவியானவர் தாமே உங்களுக்கு பலன் தருவாராக. பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். கர்த்தர் தாமே உங்களுக்காக யுத்தம் பண்ணி சுதந்திரிக்க செய்வார். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.